எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பண்டிகைனாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வருது என்னன்னு கேட்டிங்கன்னா அது பாயசம் தாங்க. இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலான நல்ல க்ரீமியாக ரிச்சான நம்ம செய்ய போகிற payasam arisi payasam. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ வாங்க இப்போது இந்த arisi payasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரிசி பாயசத்துக்கு நான் வந்து கால் கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அரிசியை ரெண்டு மூணு வாட்டி சுத்தமாக கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இப்போ நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அது கம்ப்ளீட்டாக காய வைக்க போகிறேன். நீங்கள் வேணால் துணியில் கூட போட்டு காய வச்சுக்கலாம். அரிசி பாருங்கள், நல்லா சுத்தமாக காஞ்சிருச்சு. இப்போ இதை ஒரு போலுக்கு மாற்றி வச்சிடலாம். கால் கப்பு இந்த பச்சரிசியை மிக்ஸி ஜாருக்கு மாற்றி கொரகொரப்பாக பல்ஸ் மோட்லேயே நம்ம அரைச்சிக்கணும். ஸோ அரிசி வந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வாட்டி இந்த மாதிரி பல்ஸ் மோடில் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கொரகொரப்பாக அரைச்ச அரிசியை நம்ம வேக வைக்கணும். payasam செய்யறதுக்கு நீங்கள் ஒரு சாஸ் பேன் இல்லைனா இந்த மாதிரி ஒரு ஒயிட் பேன் எடுத்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றுறேன். இது டூ ஃபிஃப்டி எம்எல் கப் மெஷர்மெண்ட்டில் எடுத்திருக்கேன். தண்ணி லேசாக சூடான பிறகு அரிசியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃப்ளேம் மீடியமில் வச்சு நம்ம அரிசியை வேக வைக்கணும். அரிசி வந்து உடனே தண்ணியை நல்லா அப்சார்ப் பண்ணிடுச்சு பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா அரிசி ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம பாலை ஊற்றிடலாம். காய்ச்சின பால் ஒரு லிட்டர் ஊற்றுறேன். ஸோ பால் ஊற்றின பிறகு அரிசியை வந்து பால்லையே இன்னும் நல்லா முழுசாக வேக வைக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அப்பப்போ மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு ஸ்லோவாக அது நல்லா கொஞ்சம் திக்காயிடும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா வெந்திருக்கு பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சி வந்த பிறகு ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம முந்திரி திராட்சையை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன சாஸ் பேனில் நான் ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றுறேன். ஃபஸ்ட்டு நம்ம முந்திரியை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து தேங்காய் நல்ல சின்ன சின்ன பீசஸாக நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். ஸோ தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான். சப்போஸ் உங்கள்கிட்ட தேங்காய் இல்லை, உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஜஸ்ட் முந்திரி திராட்சையை வறுத்து போட்டுக்கலாம். ஸோ நான் இதுக்கு முன்னாடியே வந்து நிறைய payasam recipes எல்லாம் நான் செஞ்சுருக்கேன். ஸோ அந்த லிங்க்ஸ் எல்லாமே கூட கொஞ்சம் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
முந்திரி பருப்பு ஓரளவுக்கு நல்லா பொன்னிறமாக மாறி இருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து திராட்சையை சேர்த்துறேன். முந்திரி திராட்சை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ நீங்கள் வீட்டில் வந்து பூஜை பண்டிகைலாம் இருக்கும்போது என்ன மாதிரி ஸ்வீட்ஸ் செய்வீங்க, என்ன மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாருங்கள், திராட்சைலாம் நல்லா உப்பிடுச்சு. இப்போ ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை மாற்றி வச்சிடலாம். முந்திரி திராட்சையை வறுத்தாச்சு. அடுத்து நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கலாம். ஸோ அதே பேனில் நான் வந்து நூற்றி இருபது கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். இதுக்கு ஜஸ்ட் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். இனிப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தி இனிப்பு வேணும்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது கிராம் வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லம் பாருங்கள் கம்ப்ளீட்டாக கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு வெல்லத்தை வடிகட்டிடலாம். கரைச்சி வச்ச வெள்ளைப்பாகை இப்போ நம்ம பாயசத்தில் வடிகட்டி சேர்த்துடலாம். ஃப்ளேம் மீடியம் லோலேயே வச்சு இது செய்யுங்க. பாருங்கள், போட்ட உடனே எவ்வளோ அருமையாக கலர் மாறிடுச்சு பாருங்கள். அழகான அந்த கேரமல் கலர் வந்திருக்கு. ஃபைவ் மினிட்ஸ் நல்லா லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் கழித்து வெள்ளம்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஏலக்காய் தூளை சேர்த்துடலாம். ஏலக்காய் தூள் சேர்த்த பிறகு வறுத்த முந்திரி திராட்சை தேங்காயும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு ஜஸ்ட் லேசாக அப்படி கலந்து விட்டுடலாம். ஸோ ஏலக்காய் தூளை நான் நல்லா பொடியாக நசுக்கி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக போட்டுக்கலாம். ஸோ நம்ம இது அரிசி பாயசம் செய்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் நேரத்தில் நல்லா திக்காயிடும். சப்போஸ் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைல்யூட் பண்ணணுன்னா நீங்கள் கொஞ்சம் பால் எக்ஸ்ட்ரா ஊற்றிங்கன்னா உங்களுக்கு கன்சிஸ்டன்சியும் நல்லா வந்துடும். ஸோ போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம ஸ்டோவை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட அரிசி பாயசம் பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் ஏதாவது ஸ்பெஷல் ஒகேஷன்ஸ்க்கு, பூஜை, பண்டிகை எதுக்கு வேணாலும் நீங்கள் செய்யலாம். ரொம்ப குவிக்காக ஈஸியாக இதை செஞ்சிடலாம். நம்ம எப்பவும் செய்கிற ஜவ்வரிசி சேமியா பாயசத்துக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு உங்கள் ஃபேமிலிக்கு ஒரு நல்ல ட்ரீட்டாக கொடுக்கலாம். ரொம்பவே அட்டகாசமான அரிசி பாயசம் ரெடி. இப்போ நான் வந்து இதை என்ஜாய் பண்ண போகிறேன். டேஸ்ட்டும் ஃப்ளேவர்ஸும் அட்டகாசமாக இருக்குங்க. வெல்லம், தேங்காய், முந்திரி பருப்பு, அந்த அரிசி வந்து அப்படியே வாயில் கரையுது. அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ அருமையாக இருக்குது.
வீட்டில் பூஜை, பண்டிகை, ஸ்பெஷல் ஒகேஷன்ஸ், செலிப்ரேஷன்ஸ் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னலான arisi payasam நீங்கள் வீட்டில் செஞ்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு அட்டகாசமான ரெசிபியோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.